இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் இலங்கையில் நடைபெற்ற முக்கிய செய்திகள்.
வடக்கு கிழக்கில் திங்கட்கிழமை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் ஹர்தாலுக்கு முஸ்லிம் காங்கிரஸ் ஆதரவு. முல்லைத்தீவில் கொல்லப்பட்டதாக கூறப்படும் இளைஞரின் மரணத்திற்கு நீதி கோரி தமிழரசு கட்சியின் ஹர்தாலுக்கு பூரண ஆதரவு வழங்க முடிவு செய்துள்ளது. நாளை முதல் அனைத்து தபால் ஊழியர்களின் விடுமுறைகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தபால் மா அதிபர் அறிவித்துள்ளார். மேலும் தபால் அதிகாரிகள் சங்கம் மற்றும் ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணி நாளை முதல் தொடர்ச்சியான பணிப்புறக்கணிப்பை ஆரம்பித்துள்ள நிலையில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. போலீஸ் அதிகாரிகளின் தவறான நடத்தைகளை முறைப்பாடு அளிக்க அறிமுகப்படுத்தப்பட்ட வாட்ஸ்அப் எண்ணுக்கு ஒரே நாளில் இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைக்கப் பெற்றுள்ளதாக போலீஸ் மா அதிபர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இலங்கை தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் பீம் வலை வளவு அளவீட்டு கருவி ஒன்றை உருவாக்கி சாதனை படைத்த பொறியியல் பீடத்தின் சிவில் பொறியியல் துறையின் தொழில்நுட்ப அலுவலராக பணியாற்றி வரும் எஸ் எம் எம் ஜெஃப்ரி என்பவரை பல்கலைக்கழக உபவேந்தர் ஜுனைடின் நேரில் சென்று பாராட்டு தெரிவித்தார். நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் விசேட தேடுதல் நடவடிக்கைகளில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அறுநூற்றி எண்பத்தி ஒன்பது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த சில ஆண்டுகளில் இலங்கை மின்சார சபையின் இருபது வீத பொறியியலாளர்கள் வெளிநாடுகளுக்கு இடம்பெயர்ந்து உயர் சம்பளம் மற்றும் சலுகைகளுடன் கூடிய இலாபகரமான பதவிகளை பெற்றுள்ளதாக அறிக்கை ஒன்று வெளிவந்துள்ளது. மொனராகலை வெளியாய பகுதியில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பயணிகள் பேருந்தும் சுற்றுலா சென்ற தனியார் பேருந்தும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் முப்பத்தி இரண்டு வயதுடைய சாரதி உயிரிழந்துள்ளதுடன் இருபத்தி இரண்டு பேர் காயமடைந்துள்ளனர்.